வணக்கம் மக்களே, நான் உங்கள் ks Venkat. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பத்தூர் மாவட்டம் சின்ன பொன்னேரி தாங்க வந்திருக்கோம். ஸோ சின்ன பொன்னேரி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து மணி ஆகிருக்கும். ஸோ வீட்டிலேருந்து ஒரு எட்டு மணி கிளம்பியாச்சு. ஸோ பத்து மணிக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். ஸோ ஒரு நாலு காலை கட்டி வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்துட்டு அப்படியே வீதிக்கு போவோம். ஸோ காளைகள்லாம் விட்டாலும் என்னன்னு தெரியல, ஆனால் கட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் இங்கேயும் சில காளைகள்லாம் இருக்குது. ஸோ காளை வந்து ரொம்ப துணிச்சலாக இருக்குது. இங்கே நிறையா வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. பாய்மாண்ணா, பாய்மா, எந்த ஊர்ண்ணா? பெரிய மோட்டர். என்ன பேருங்க? என்ன பேரு?
முனீஸ்வரன்.
முனீஸ்வரன். பெரிய மோட்டூர் முனீஸ்வரன். எல்லாமே வந்து மாடு விட்டீங்களாண்ணா? அது இன்னும் இல்லை. பெரிய மோட்டூர் முனீஸ்வரன் மாட்டு ஓனரா? என்ன பேர்? என்ன பேரு?
மோகன்.
மோகன். Okay okay. நீங்கள் எத்தனை வருஷமா வந்து மாடு இந்த விட்டுட்டு இருக்கீங்க எருதுகட்டு?
நாங்கள் இப்போ தான் இந்த வருஷம் தான் இது வாங்கிக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே. ப பள்ளிசு அப்போ வந்து எப்போ எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
வந்து ஒரு பத்து வருஷம் ஆகும்.
பத்து வருஷம். ஒரு பத்து வருஷமா வளர்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, சரி சரி. இப்போ இது புதுசாக வாங்கினது?
இப்போ இது புதுசாக வாங்கினது இந்த வருஷம்.
புதுசாக வாங்கினது. ஆ சரி சரி சரி. பெரிய மோட்டூர். என்ன பேர்?
சின்ன ரோட்டம்.
என்ன பேர் சொன்னீங்க? முனீஸ்வரன். ஓகே ஓகே, முனீஸ்வரனுங்க. இன்னும் மாடு விடலைங்க. இங்கே எப்படி நான் பேட்ச் வைஸ் விட்றாங்களா எப்படி விட்டுங்கிறாங்க? அப்படிதான். சரி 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 சரி.
என்ன சேனல்னா
கேஎஸ் வெங்கட்ண்ணா. ஆமாம்,
இவன் இவனும் ஒரு மாட்டுக்கு ஓனர். அது அங்க மூணு மாடு இது பண்ணாரு, இவன் தானே ஓனர்.
இப்படி ராய் சொல்கிறேங்க sir. Okay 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 sir.
ஸோ இங்கே ஒரு ரெண்டு காளை இருக்குங்க. எந்த ஊர்ண்ணா? ஆந்திரா துரைசிங்கம். ஓகே ஓகே, ஆந்திரா துரைசிங்கம்மா. மாடு குணசிங்கம்மா? Okay okay okay. விட்டீங்களா மாடு? எவ்வளோ ரீடிங் போயிருக்கு? ஓகே, எவ்வளோ கம்மி ரீடிங் எவ்வளோ போயிருக்கு? ஏழு முப்பத்தஞ்சு. ஓகே ஓகே, சின்ன மந்து தாங்க ஏழு சம்திங் போயிருக்கான். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா குணசிங்கம் வந்து எட்டு சில்லற போயிருக்கான். கேஎஸ் வெங்கட் தான். இதுவும் நம்ம தானே? சரி சரி சரி. எந்த ஊர்? என்ன பேர் bro? Tirupattur bypass. Tirupattur Tirupattur bypass channel பேரா?
Ezhumalai groups, Tirupattur bypass.
ஆ Okay okay. Ezhumalai குரூப்ஸுங்க, Tirupattur bypass காலை. விட்டீங்களா ப்ரோ? விட்டீங்களா?
புரியல.
விட்டீங்களா? மாடு விட்டீங்களா? இன்னும் இல்லை. Okay okay sir, waiting.
Waiting.
Tirupattur Ezhumalai குரூப்ஸுங்க, திருப்பத்தூர் bypass. Okay, காலை வந்து வெயிட்டிங்க. ப்ரோ அப்படியே நானும் வரேன்.
அங்கே இரு, அங்கே.
திருப்பத்தூர் பைபாஸ் சேட்டை பண்ணுது. ஓகே, ஹை ஹை ராய் சொல்கிறேன் ப்ரோ. ஒரே நிமிஷம், அப்படியே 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 இருங்க. எனக்கு பாருங்க ப்ரோ.